கேரளா கோட்டை காவல் நிலையத்துல சஹானான்னு சொல்லப்படுற இருபத்தி ரெண்டு வயது பெண் தற்கொலைக்காக அவங்க குடும்பத்தினர் போராட்டம் நடத்தியிருக்காங்க. அவங்க எதுக்காக அந்த போராட்டம் நடத்தினாங்க, ஏன் நடத்தினாங்க, சஹானாக்கு என்ன நடந்ததுன்றத பத்தி இனி கொஞ்சம் டீட்டெயிலா பார்த்துலாம். Welcome to T F T crime. நான் உங்கள் பிரியா. திருவனந்தபுரம் திருவல பகுதியை சேர்ந்தவங்க சஹானா. இருபத்தி ரெண்டு வயதான இளம் பெண்ணான சஹானாக்கும் கட்டக்கடை பகுதியை சேர்ந்த நௌபாலுக்கும் கடந்த மூன்று வருடங்களுக்கு முன்பு தான் திருமணம் ஆயிருக்கு. அவங்களுடைய திருமணத்தின் போது கோவிட் பிரச்சனை இருந்ததால நெருங்கிய வட்டாரங்களுக்கு மட்டும் தெரிவிச்சு திருமணம் நடந்ததா சொல்லப்படுது. அந்த திருமணத்துக்கு சஹானாவோட பெற்றோர் சஹானாக்கு எழுபத்தைந்து பவுன் நகையும் கொஞ்சம் பணமும் சீர்வரிசைகளும் கொடுத்திருக்காங்க. அந்த நேரத்துல கோவிட் டைம்ன்றதால எழுபத்தைந்து நபர்களுக்கு மட்டுமே அனுமதி கொடுத்ததா சொல்லப்படுது. அதோட நௌபலோட அம்மாவான சுனிதா சஹானாவோட பெற்றோர்கள் கிட்ட எந்த ஒரு வரதட்சணையும் வேண்டாம்னு சொல்லி பொண்ணு பிடிச்சதால பொண்ணை மட்டும் அனுப்பி வச்சா போதும், எந்த ஒரு வரதட்சணையும் தேவையில்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அதையும் மீறி சஹானாவோட குடும்பத்துல அவங்களுடைய பெற்றோர் சஹானாக்கு எழுபத்தைந்து பவுன் நகைக்கு மேலதான் கொடுத்து திருமணம் செஞ்சு வச்சிருக்காங்க. அப்படி திருமணம் முடிஞ்சு கொஞ்ச நாட்கள்லயே சஹானாக்கு நௌபலோட அம்மாவால சில பிரச்சனைகள் ஏற்பட்டதா சொல்லப்படுது. அப்படி ஏற்பட்ட சின்ன சின்ன பிரச்சனைகள் நாளடைவுல பெரியதாயிட்டே போயிருந்திருக்கு. சஹானாக்கும் சஹானாவோட மாமியாரான சுனிதாக்கும் வாய் சண்டையில ஆரம்பிச்ச பிரச்சனை கைகலப்புல கூட சில நேரங்கள்ல முடிஞ்சதா சொல்லப்படுது. ஏன்னா சஹானாவோட மாமியாரான சுனிதா சஹானாவை அடிச்சு துன்புறுத்தினதா சஹானாவோட குடும்பத்தினர் சஹானாவை துன்புறுத்தப்பட்ட புகைப்படங்களை வெளிவிட்டிருந்தாங்க. இதனாலேயே கணவன் மனைவி இருவருக்குள்ளேயும் சமரசமான உறவு இல்லாம இருந்ததா சொல்லப்படுது. இதனால சஹானா தன்னோட மாமியார் கிட்ட இருந்து தொடர்ந்து மன ரீதியான துன்புறுத்தலையும் உடல் ரீதியான துன்புறுத்தலையுமே அனுபவிச்சுட்டு வந்ததா தெரிய வந்திருக்கு. சஹானாவோட மாமியார் சுனிதா சஹானாவை திட்டும் போது கூட அவருடைய கணவரான நௌபால் தன்னோட அம்மாவை கண்டிக்காம இருந்தது சஹானாக்கு மேலும் ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாக்கிச்சு. இதனால சஹானாவுக்கு கணவர் மேலேயுமே மனக்கசப்பு ஏற்பட ஆரம்பிச்சுது. திருமணமான மூன்று மாதங்கள்ல இருந்தே இந்த கொடுமைகளும் சித்திரவதையும் ஆரம்பிச்சிருச்சு சஹானாக்கு. இந்த மாதிரியான மன உளைச்சல்ல இருந்து வெளியே வர்றதுக்காக சஹானா தன்னோட தாய் வீட்டுக்கு போய் தங்கறதுமா வர்றதுமாவே இருந்திருக்காங்க. அந்த நேரத்துல சுனிதா தன்னோட மருமகள் கிட்ட தன்னோட மகனுக்கு வேற ஒரு திருமணம் செஞ்சு வைக்கிறதா சொல்லி சஹானாக்கு மேலும் மன உளைச்சலை ஏற்படுத்தினதாவும் சொல்லப்படுது. ஆனா சஹானா அந்த நேரத்துல கர்ப்பம் அடைஞ்சிருக்காங்க. இதன் பிறகு மனக்கசப்புல இருந்த தம்பதிகளை உறவினர்கள் சமரசம் செஞ்சு சேர்த்து வச்சிருந்திருக்காங்க. அப்படி கர்ப்பவதியா இருக்கும் காலகட்டத்துல கூட சஹானாவோட மாமியார் அவங்கள மன ரீதியா வார்த்தைகளாலேயே துன்புறுத்தினதா சொல்லப்படுது. ஷஹானா அந்த கஷ்டங்களையும் தாங்கிக்கிட்டு தன்னோட கணவருக்காகவும் பிறக்க பிற குழந்தைக்காகவும் எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு அமைதியா இருந்திருக்காங்க கொஞ்ச நாட்களுக்கு. அதன் பிறகு குழந்தை பிறந்து கொஞ்ச நாட்கள்லயே தன்னோட மாமியார் வீட்டுக்கு போன சஹானாக்கு இன்னமும் பல கொடுமைகள் நடந்ததா தெரிவிச்சிருக்காங்க சஹானாவோட குடும்பத்தினர். அப்படி குழந்தையோட தன்னோட மாமியார் வீட்டுக்கு போனவங்க தன்னோட மாமியார் கிட்ட இருந்து எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு மன ரீதியாவும் உடல் ரீதியான பிரச்சனைகளையும் எதிர்கொண்டாங்க சஹானா. சஹானாவை பிச்சைக்காரினும் குப்பத்தொட்டி குடும்பத்தில இருந்து வந்தவனும் சொல்லி மன ரீதியா துன்புறுத்தி இருக்காங்க சஹானாவோட மாமியாரான சுனிதா. அதோட சஹானாவோட கணவரான நௌபாலுக்கு ஒரு எமர்ஜென்சியான அறுவை சிகிச்சை ஒண்ணு செய்ய வேண்டிய கட்டாயத்துல இருந்திருக்கு. அந்த நேரத்துல மருத்துவமனையில கையெழுத்து யார் போடுறதுன்னு சொல்லி இரண்டு பேருக்குள்ள தகராறு ஏற்பட்டதாகவும் சொல்லியிருக்காங்க. அந்த தகராறப்ப சுனிதா தன்னோட மருமகளான சஹானாவை கைகள்ல கால்கள்ல கடிச்சு வச்சதாவும் அடிச்சு கிள்ளி வச்சதாவும் சொல்லப்படுது. அப்ப ஏற்பட்ட காயங்களை சுனிதா புகைப்படங்களா எடுத்து தன்னோட பெற்றோர்கள் கிட்ட அனுப்பியிருந்ததாகவும் தெரிய வந்திருக்கு. அதை பார்த்த சுனிதாவோட பெற்றோர்கள் சுனிதாக்கு ஆறுதல் சொல்லி சுனிதாவோட கணவர் மருத்துவமனையில இருக்கிறதால அவரை முதல்ல தேற்றி நல்லபடியா வீடு திரும்பும்படி அறிவுரை சொல்லியிருக்காங்க சுனிதா கிட்ட சுனிதாவோட பெற்றோர். இதன் பிறகு மருத்துவமனையில இருந்து வீட்டுக்கு போன தன்னோட கணவர்கிட்டயுமே சுனிதா இந்த விஷயங்களை சொல்லி வருத்தப்பட்டு இருக்காங்க. ஆனா அந்த நேரத்துல கூட நௌபால் தன்னோட அம்மா கிட்ட எதுவுமே கேட்காதது சுனிதாக்கு பெரும் வருத்தத்தை ஏற்பட்டதா சொல்லப்படுது. இதன் பிறகும் சுனிதா தன்னோட மருமகள் கிட்ட அதிகப்படியான வரதட்சணை கேட்டு துன்புறுத்தி இருக்கிறதா தெரிய வந்திருக்கு. சுனிதா தன்னோட மருமகள் கிட்ட இந்த வீட்டை விட்டு சீக்கிரம் கிளம்பும்படி சொல்லியிருக்காங்க. அப்படி கிளம்பிட்டா தன்னோட மகனுக்கு இன்னொரு திருமணம் செஞ்சு வைக்க போறதாவும் சொல்லி வார்த்தைகளாலேயே துன்புறுத்தி இருக்காங்க சஹானாவை. அப்படி சுனிதா பேசும்போது கூட அந்த நேரத்துல தன்னோட கணவரான நௌபால் தன்னோட அம்மாவை கண்டிக்காதது பெரும் ஆத்திரத்தையும் கோவத்தையும் ஏற்படுத்துச்சு சஹானாக்கு. இதனால கோவப்பட்ட சஹானா தன்னோட மாமியார் வீட்டுல இருந்து தன்னோட குழந்தைய கூட்டிட்டு தன்னோட பெற்றோர்கள் வீட்டுக்கு வராங்க. அப்படி வந்தவங்க தன்னோட பெற்றோர்கள் கிட்ட தான் திரும்பி போக போறதே இல்லைன்னு, தன்னால அந்த வீட்டுல இதுக்கு பிறகு வாழ முடியாதுன்னு சொல்லி அழுதுருக்காங்க. இதெல்லாம் கேட்ட சஹானாவோட தாயும் தந்தையும் கொஞ்ச நாளைக்கு கொஞ்ச நாட்கள்ல சஹானாவோட மனம் மாறி எப்ப போகணும்னு நினைக்கிறாளோ அப்ப போகட்டும்ன்ற எண்ணத்தோட அவங்களும் இருந்து வந்தாங்க. இதற்கிடையில ஷஹானா தன்னோட கணவர்கிட்ட இருந்து வந்த எந்த ஒரு அழைப்புமே ஏற்க மறுத்தாங்க. ஏன்னா தன்னோட மாமியார் வீட்டுல தனக்கு ஆதரவா இருக்க வேண்டிய கணவரே தன்னோட தாய் செய்யற கொடுமைகளை கண்டும் காணாம இருக்கிறதாலேயே தன்னோட கணவர் மேல மனக்கசப்பும் மனவேதனையும் அடைஞ்சாங்க. இதனாலேயே அவருடைய எந்த ஒரு அழைப்புமே ஏற்க மறுத்தாங்க சஹானா. இதனால கோபம் அடைஞ்ச சஹானாவோட கணவரான நௌபல் கடந்த இருபத்தஞ்சாம் தேதி சஹானாவை பாக்குறதுக்காக அவங்களுடைய வீட்டுக்கே போயிருந்திருக்காரு. அப்படி போனவரு சஹானா கிட்ட தன்னோட அண்ணன் பிள்ளைக்கு பிறந்த நாள்ன்றதால நீயும் குழந்தையும் தான் கூட அந்த பிறந்த நாள் விழாவில கலந்துக்கணும்னு சொல்லி கண்டிஷன் போட்டிருக்காரு. ஆனா சஹானாவோ அந்த பிறந்த நாள் விழாக்கு தான் கலந்துக்க முடியாதுன்னு சொல்லி வாக்குவாதத்துல ஈடுபட்டிருக்காங்க தன்னோட கணவர் கிட்ட. ஏன்னா சஹானாக்கு நேரடியான அழைப்பு யாரும் விடுக்காததால அவங்களுக்கு அந்த பிறந்தநாள் விழாக்கு போகிறதுக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லி தன்னோட கணவர்கிட்ட தெரிவிச்சிருக்காங்க. இதனால இந்த தம்பதிகளுக்குள்ள வாக்குவாதம் ஏற்பட ஆரம்பிச்சுது. இந்த வாக்குவாதத்துல நௌபல் தன்னோட மனைவி கிட்ட வாக்குவாதத்துல ஈடுபட்டு இருக்கும் போதே தன்னோட குழந்தைய கூட்டிட்டு அந்த வீட்ல இருந்து வெளியேறினாரு. அப்படி வெளியேறும் போது தன்னோட மனைவி கிட்ட இந்த பிறந்தநாள் விழாக்கு கலந்துக்கலனா இந்த உறவை இதோட முடிச்சுக்கிறதாவும் குழந்தைய தான் இனி தரப்போறது இல்லைன்னு தான் தான் வளர்க்க போறேன்னு சொல்லி அந்த வீட்ல இருந்து வெளியேறி இருக்காரு. அவர் அப்படி சொல்லிட்டு கிளம்புன பிறகு சகானா அழுதுகிட்டே தன்னோட ரூமுக்கு போயிருக்காங்க. அப்படி போனவங்க கொஞ்ச நேரத்திலேயே தன்னோட ரூம்லயே தூக்கு போட்டு தன்னோட உயிரை மாய்ச்சிக்கிட்டாங்க. சகானா ரூம் கதவு ரொம்ப நேரம் திறக்கப்படாததுனால சந்தேகம் அடைஞ்ச அவங்களுடைய பெற்றோர் ரூமை தட்டி பார்த்தோம் கதவு திறக்காததால ரூமை உடைச்சி உள்ள போறாங்க. அப்படி உள்ள போய் பார்க்கும்போது தூக்குல தொங்கிட்டு இருந்த தன்னோட மகளை பார்த்து கட்டி அணைச்சி அழுது துடிச்சாங்க. அதை பார்த்த சஹானாவோட உறவினர்கள் சஹானாவோட பெற்றோர்களுக்கு எப்படி ஆறுதல் சொல்றதுன்னு தெரியாம திணறிக்கிட்டு இருந்தாங்க. உடனே போலீஸ்க்கு தகவல் தெரிவிச்சாங்க. தகவல் தெரிஞ்ச போலீஸ் சம்பவ இடத்துக்கு வந்து சஹானாவோட உடலை மீட்டு அட்டாப்சிக்கு அனுப்பியிருக்காங்க. இந்த சம்பவத்துக்கு காரணமான நௌபால பாரபட்சம் பார்க்காம கைது பண்ணணும்னு சொல்லி போராட்டம் நடத்தினாங்க சஹானாவோட குடும்பத்தினரும் உற்றார் உறவினரும். ஏன்னா சஹானா கிட்ட இருந்து குழந்தைய கூட்டிட்டு போனதாலேயே சஹானா மன உளைச்சல் ஏற்பட்டு தூக்கு போட்டுக்கிட்டதா சஹானாவோட பெற்றோர்கள் வாக்குமூலம் கொடுத்திருக்காங்க. அவங்க கிட்ட இருந்து வாக்குமூலம் வாங்கின போலீஸ் போராட்டத்தை கைவிடும்படி சஹானாவோட மரணத்துக்கு ஜஸ்டிஸ் வாங்கி தரதா உறுதியளிச்சிருக்காங்க. இதன் பிறகு போராட்டத்தை கைவிட்ட சஹானாவோட குடும்பத்தினர் நௌபல் மேலையும் நௌபலோட அம்மாவான சுனிதா மேலையும் வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. அதோட இந்த கொலை சம்பவத்தை பத்தி போலீஸ் பல கோணங்களை விசாரணை நடத்திட்டு வராங்க. சஹானாவோட உடலை இன்னமும் பிரேத பரிசோதனை பண்ணாம இருக்கிறதால அந்த அறிக்கைக்காகவும் காத்துட்டு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. சஹானா தன்னோட குழந்தையோட எதிர்காலத்தை கூட யோசிக்காம ஒரு நிமிஷத்துல எடுத்த முடிவு அந்த குழந்தைக்கு தாய்ப்பாசம் கூட கிடைக்காத நிலைக்கு தள்ளப்பட்டுடுச்சு. பெண்ணுக்கு பெண் தான் எதிரின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லி நம்ம கேட்டிருப்போம். ஆனா சஹானாவோட கேஸ்ல அது உண்மையாவே ஆயிடுச்சு. நம்ம ஒரு நிமிஷத்துல எடுக்கிற எந்த ஒரு முடிவுமே சரியா இருக்காதுன்றது நம்ம உணர்ற வரைக்குமே இந்த தவறுகள் நடந்துகிட்டே தான் இருக்கும். பிரச்சனைகள் வரும்போது நம்ம அதிகப்படியான நேரங்கள் எடுக்க எடுக்க அந்த பிரச்சனைக்கான தீர்வு நமக்கு சீக்கிரமே கிடைச்சிரும். இந்த கேஸை பத்தின உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறுபடியும் வேற ஒரு கேஸோட உங்களை சந்திக்கிறேன். Thank you.